அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வெறும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் மக்கள் அனைவருக்கும் பயனுள்ள தமிழக அரசாங்கம், இந்திய அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அரசு ஆணைகளையும் நம்ம முழுமையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் கடந்த நவம்பர் மாதம் வெளியான ஒரு அறிவிப்பு, அதாவது பார்த்திங்கன்னா பன்னெண்டு பதினொன்று அன்னைக்கு வெளியான ஒரு அரசு ஆணை. அது என்ன ஆணை அப்படின்னா, ஜிஓ நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வெளியான ஒரு அரசு ஆணை. அது என்ன போட்டிருக்குன்னா, அப்ஸ்ட்ராக்டில் merger of departments coming under the administrative control of the finance department, restructuring of administrative setup and merger of Directorate of Pension and Government Data Centre with Treasuries and Accounts Department, designation of Commissioner of Treasuries and Accounts as ex officio Director of Pension, order issued. அதாவது என்ன அப்படின்னா, ஓய்வூதிய இயக்குநரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டைரக்டர் ஆஃப் பென்ஷன் அதையும் கவர்மெண்ட் டேட்டா சென்டர் என்ன பண்ணுறாங்கன்னா இது பண்ணுறாங்க, கம்பைன் பண்ணுறாங்க. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தனித்தனி அமைப்புகளாக இருந்த நம்மளுடைய பென்ஷன் டிப் பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டும் அரசு தகவல் தொகுப்பு விவர மையம், அதாவது டேட்டா சென்டரும், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா, அதுக்கடுத்து சிறு சேமிப்பு இயக்குநரகம், இந்த மூணு என்ன பண்ணுறாங்கன்னா மெர்ஜ் பண்ணி அதோட பதவி, அதாவது மெயின் போஸ்ட்டும்பாங்க இல்லையா, தலைமை போஸ்ட்டு வந்து கேன்சல் பண்ணி தமிழ்நாடு கருவூலங்கள் கணக்கு கணக்குத்துறையோட இதை வந்து கம்பைன் பண்ணி நம்மளுடைய கவர்மெண்ட்டு வந்து ஒரு ஆர்டர் விட்டுருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்த இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டும் ஒரே டிபார்ட்மெண்ட்டாக வந்து மெர்ஜ் பண்ணுறாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயும் அப்புறம் வந்து பென்ஷன் வாங்கக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் இவங்க தொடர்பான எல்லா விவரங்களையும் இதுவரைக்கும் ஹேண்டில் பண்ணது இந்த ஓய்வூதிய ஓய்வூதிய அந்த ஆஃபீஸ் தான், அதாவது பென்ஷனர்ஸ் அந்த ஆஃபீஸ் தான். இப்போ என்ன அப்படின்னா, இந்த பென்ஷன் வாங்கினவருடைய குறைகளை மாவட்டந்தோறும் குறைதீர்ப்பு கூட்டங்கள் நடத்தி என்ன குறைகளோ அதை சால்வ் பண்ணது இந்த அமைப்பு தான். இப்போது இந்த அமைப்பை வந்து அவங்க ஒன்றா இது பண்ணனால தமிழக அரசு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பழைய ஓய்வூதிய திட்டம் இனிமேல் கொண்டு வரப்படுறதுக்கு வாய்ப்புகள் கம்மிங்கிறது தான் ஒரு மேட்ரு. இருபது வருஷத்துக்கு முன்னால் நம்ம இந்தியா முழுவதும் பழைய பென்ஷன் ஸ்கீம் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு புதிய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. உங்க உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த நிலை கொஞ்சமாக மாறிட்டே வருது. மத்திய அரசு என்ன பண்ணுறாங்கன்னா கம்பைன் பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் பழைய பென்ஷன் ஸ்கீமு மீண்டும் வந்துள்ளது. தமிழ்நாட்டிலையும் இந்த ஸ்கீம் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்தது. அதன்படி பழைய பென்ஷன் ஸ்கீமை வந்து செயல்படுத்த வேண்டும்னா அதற்கு இந்த டைரக்டரேட் ஆஃப் பென்ஷன் கண்டிப்பாக வேணும். அது வந்து ஒர்க் ஆகணும், இது ரொம்ப அவசியம். ஆனால் இப்போ இந்த இப்போ டைரக்டரேட் ஆஃப் பென்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து மூடப்பட்டது. இது வந்து எத்தகைய விளைவை ஏற்படுத்துங்க நம்ம போக போக தான் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். ஸோ தமிழக சட்டப்பேரவையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கருவூலங்கள் மற்றும் கணக்குகள் துறை அரசு தகவல் தொகுப்பு விவர மையம் பென்ஷன் டைரக்டரேட் ஆஃப் பென்ஷன் சிறு சேமிப்பு இயக்குநரகம் இவங்களுடைய செயல்திறனை மேம்படுத்த அந்த துறைகள் சீரமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி அத்துறைகளுடைய செயல்திறனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு மாறாக அத்துறைகளையே மூடி இருப்பது இது வந்து எத்தகைய சீர்திருத்தம் அப்படின்னு தெரியலை அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து தமிழக அரசு வந்து இதை வந்து இதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து ரிப்ளை பண்ணுங்கிறாங்க. அப்போ வந்து நம்ம இது வந்து ஒரு அறிக்கையாக வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. சரி, ஓகே. இந்த ஜியோவில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அதாவது வெளியிட்ட அறிவிக்கையில் நம்மளுடைய டைரக்டரேட் ஆஃப் பென்ஷன் அப்புறம் கவர்மெண்ட் டேட்டா சென்டர் இது என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரெஸரிஸ் அண்ட் அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டில் கீழே கொண்டு வந்தாங்க. அதுக்கு உண்டான ஜிஓ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ டைரக்டரேட் ஆஃப் பென்ஷன் அது வந்து இல்லை அப்படின்னா பென்ஷன் இது என்ன ஆகும் அப்படிலாம் கேட்டிருக்காங்க. இது கவர்மெண்ட்டு ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ வந்து ஒரு காமனாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த ஜிஓவில் இந்த ஜிஓ வெளியிட்டது இந்த மூணு இது பப்ப மூணு இதையும் ஒன்றா கொண்டு வந்துட்டாங்க கலைச்சி அது டைரக்டரேட் ஆஃப் பென்ஷனு அப்புறம் வந்து டேட்டா சென்ட்ரு அப்புறம் வந்து அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட் ட்ரெஸரியில் ஒன்றுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து எத்தனை போஸ்ட்டை வந்து அங்கே இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த லிஸ்ட்லாம் இருக்குது. இது போக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது வந்து இது பண்ணுறனால என்ன என்ன நன்மைகள் அப்படின்னு நமக்கு தெரியலை. ஸோ அதை கவர்மெண்ட் தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும்.
ஸோ இந்த நியூஸ் சம்மந்தமாக ஓய்வூதிய இயக்குநரகம் வந்து இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் அண்ட் ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட்டில் கம்பைன் பண்ணதுக்கு எல்லா சங்கங்களுமே கடுமையான வந்து கண்டனத்தை வந்து அவங்க தெரிவிச்சிட்டே வராங்க. இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னு, ஸோ இந்த விஷயம் இந்த விஷயத்தில் நம்மளுடைய சிஎம் வந்து டைரெக்டாக இன்வால்வ் ஆகி இந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட ஜிஓவை கேன்சல் பண்ணிவிட்டு அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் என்ற திமுகவினுடைய இதை வந்து வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு பென்ஷன் வாங்குறவங்களுடைய குறைகளை குறைகளை தீர்க்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த அந்த அமைப்பு இருக்கணும். என்னது அப்படின்னா இந்த டைரக்டரேட் ஆஃப் பென்ஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க குறைகளை யார் இது பண்ணுவா? ஸோ அரசு ஊழியருக்கு மீண்டும் பழைய பென்ஷனை வந்து கொண்டு வராமல் இந்த மாதிரி பண்ணுறனால ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு இந்த கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து சிபிஎஸ் தான் இருக்குது. அப்போ இந்த டைரக்டரேட் ஆஃப் பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டை மூடுறது மூலமாக இனிமேல் பென்ஷனே இல்லைங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க மறைமுகமாக அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு நமக்கு ஒரு மைனஸான விஷயம் அப்படின்னா, இல்லை சிஎம் வந்து டைரெக்டாக இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜிஓ வெளியிட்டாங்க. அந்த ஜிஓனால் என்ன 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 ஏற்பட்டுச்சு, அதனுடைய விளைவுகளையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ எல்லோரும் நீங்கள் எல்லோரும் நீங்கள் இதை இந்த இதை நீங்கள் உங்களுடைய கவர்மெண்ட் ஸ்டாஃப் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. Thank you.